ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, நீ எதிர்பாராத மகிழ்ச்சியான செய்தி வரும் பதினொன்றாம் தேதிக்குள் உன்னை தேடி வரப்போகிறது. இந்த முருகப்பெருமான் சொல்வதை தவிர்த்து விடாதே, நிச்சயமாக நடந்தே தீரும் என் செல்லமே. இது என்னுடைய தெய்வ வாக்கு, சத்திய வாக்கும் கூட. பல நாட்களாக உன்னை பாழாய்படுத்திய கஷ்டங்களும் துன்பங்களும் துயரங்களும் பல பிரச்சனைகளும் இதோ இருந்த இடம் தெரியாமல் உன்னை விட்டு ஓடப்போகிறது. சந்தோஷம்தானே? அடுத்தடுத்த பல நல்லதொரு சந்தர்ப்பங்கள் உன்னை தானாக தேடி வரும். நாம் இவ்வளவு காலம் உழைத்தும் நம்மிடம் எதுவும் மாற்றமில்லையே என்று உன் மனதில் எண்ணிக்கொண்டிருந்தாயே, முருகா எனக்கென்று ஒரு நல்லது நடந்து விடாதா என்று. என் கண்மணியே, கவலைப்படாதே. உனக்கு நல்ல மாற்றத்திற்கான அதிர்ஷ்டத்தால் தான் உன் நிலையே நல்லதொரு விதமாக மாற உள்ளது. முருகா, உழைத்தாலும் அதற்கான பலன் கிடைக்கவில்லையே என்று தானே தவித்தாய். நீ பட்ட ஆதங்கம் அதிர்ஷ்ட காற்றாக உன் மீது வீசப்போகிறது. இதை பெற்றுக்கொள்ள நீ தயாராக இரு. பிறகு பார், உனக்கானது நல்லதொரு நிகழ்வுகள் அடுத்தடுத்து நடக்கத்தான் என் செய்யும். நல்லதொரு விடியலை பார்த்து ஏங்கிக் கொண்டிருந்தாய். முருகா, இந்த நல்லதொரு விடியலில் எனக்கு ஒரு நல்ல காலம் பிறக்காதா என்று. நிச்சயமாக நடக்கும் என் செல்லமே. இனி உன்னை நல்லதொரு காலத்திற்கு இந்த முருகப்பெருமான் அழைத்துச் செல்லப் போகிறேன். என்னிடம் கேட்ட விஷயங்களுக்கும் உன் மனதில் இருந்த வலியால் மனம் வெறுத்து போய் நீ பரிதவித்த விஷயங்களுக்கும் எல்லாம் பலன் கிடைக்கப் போகிறது. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ என் செல்லமே, மனம் நிறைவாக இருக்கும் பொழுதுதான் ஆனந்தம் கிடைக்கும். மனம் நிறைவாக இருக்கும் பொழுதுதான் ஆனந்தம் கிடைக்கும். ஆனால் அந்த மன நிறைவு எப்பொழுது வருகிறது? உன் கோரிக்கைகள் அனைத்தும் நிறைவேறிய பிறகுதானே உன் மன நிறைவு வரும். அதனால்தான் உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேற்றி இந்த முருகப்பெருமான் உன்னை ஆனந்தமாக வைத்துக்கொள்ள நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே.
என் செல்லமே, நீ வாழ்க்கையில் சிரித்தாலும் அழுதாலும் அது உனக்காக நிர்ணயிக்கப்பட்ட கர்மாதான். உனக்கு அதற்கான தைரியத்தை நான் நிச்சயமாக கொடுப்பேன். கோழையாக மட்டும் இருந்து விடாதே என் செல்லமே. கர்மாவை தாண்டித்தான் வர முடியும். இது தெரியாமல் இந்த உலகை விட்டு நான் செல்லப் போகிறேன் என்று கோழையாக பேசிக் கொண்டிருக்கிறாய். என் செல்லமே, என் செல்ல பிள்ளைகளுக்கு அந்த மாதிரியான ஒரு எண்ணம் வரவே கூடாது. மனதளவில் கூட உனக்கு கோழைத்தனம் இருக்கக்கூடாது. என்றைக்கும் துன்பத்திலிருந்து தப்பிக்க தவறான வழியை தேடக்கூடாது. நியாயத்தின் வழியில்தான் துன்பத்தை கடக்க வேண்டும் என்பதை முதலில் நன்றாக புரிந்து கொள். இப்பொழுது நீ வாழும் நாட்களை ஒருபோதும் நரகமாக்கக்கூடாது என் செல்லமே. வாழ்க்கையில் நடக்கும் கஷ்டங்களை யதார்த்தமாக எடுத்துக்கொண்டு அதை கடந்து செல்ல மனதை தைரியமாக்கிக்கொள். பிறகு அதற்கு அது உன் தடைகளை எல்லாம் தகர்த்திவிடும். கஷ்டங்களும் இன்பங்களும் யாருக்குமே நிரந்தரம் அல்ல. உன்னை சூழ்ந்துள்ள ஏமாற்றம், துரோகம், வஞ்சகம், ஏழ்மை, இன்னும் பல துயரங்களும் உன்னிடத்திலிருந்து நீங்குவதற்கு என்னிடத்தில் நீ வேண்டிக் கொண்டே இருக்கிறாய். உன் மனதில் இருப்பதை இந்த முருகப்பெருமான் நான் நன்கு அறிவேன். துயரங்களிலிருந்து தப்பிப்பது, விடுபடு விடுபடுவது எப்படி என்று தூக்கமில்லாமல் யோசித்துக் கொண்டிருக்கிறாய். இதற்கெல்லாம் நல்லதொரு முடிவு வரும் பதினொன்றாம் தேதிக்குள் நிச்சயமாக நல்லதொரு மாற்றம் ஏற்பட்டு நல்ல வழி பிறந்து உனக்கு நல்லது நடக்கப் போகிறது. கவலைப்படாதே. முருகா, என் நிலை எப்போது உயரும் என்று என்னிடம் கேட்டாய் அல்லவா? உயர்ந்த நிலையை எட்டப்போகும் மிக நல்ல நேரம் இதுதான். அந்த நேரம் வரும் பதினாம் பதினொன்றாம் தேதிக்குள் நிச்சயமாக நல்லதொரு மாற்றங்கள் சாதிக்க உள்ளாய். நல்லதொரு மாற்றங்களை சந்திக்கவும் சாதிக்கவும் இருக்கிறாய் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? நோய்க்கான மருந்து என்பது கசக்கத்தான் செய்யும். அது பல சிக்கல்களை தீர்க்கும் மருந்து என்பதை உணர்ந்து கொள். துக்கங்களும் துயரங்களும் உன்னை சூழ்ந்திருந்த நேரத்தில் உனக்கு பெரும் அதிர்ஷ்டம் ஒன்று நான் கொடுக்கும் பரிசை நீ பெற்றுக்கொள்ள தயாராக இருக்க கற்றுக்கொள் இருக்க வேண்டும். நீ அனுபவித்த கஷ்டங்கள் நல்லதொரு முடிவுக்கு வரப்போகிறது. உனக்கு பலர் தொல் கொடுத்த தொல்லைகளிலிருந்து விடுபடப் போகிறாய். நீ வேலை பார்க்கும் இடத்தில் பல நெருக்கடிகள், உன் வியாபாரத்தில் பண நெருக்கடி, உன் மனதில் உள்ள துக்கங்கள், கஷ்டங்கள், துயரங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீ விடுப விடுதலை அடைய அடையப் போகிறாய் என் செல்லமே.
அனைத்தும் உனக்கு மகிழ்ச்சி தரும் வேலையாக மாறப்போகிறது. உனக்கு சந்தோஷம்தானே என் செல்லமே? இதுவரை இருந்த அனைத்து மனக்கசப்புகளும் இனிமையாக பிரதிபலி பிரதிபலிக்கப் போகிறது உன் குடும்பத்தில். உன் வாழ்க்கையை வசந்தம் நிறைந்த சோலைவனமாக மாறப்போகிறது. என் செல்லமே, இனி நீ செல்லும் பாதையெல்லாம் வெற்றி பாதைதான். இதோ என் கரங்களை நீட்டி உன்னை சுற்றியுள்ள இக்கட்டில் இருந்து உன்னை விடுபட வைத்து விடுவேன். நிச்சயமாக உன் வாழ்க்கையில் இதுவரை இருந்த இன்னல்கள் அழியப் போகிறது. இதோ உனக்கான நன்மைகள் உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. பெற்றுக்கொள்ள தயாராக இரு, நிராகரித்து விடாதே. நல்லதொரு பரிசு கிடைக்கும் என் செல்லமே. உன் வாழ்க்கையை பளிச்சென மின்னும் சந்தோஷம் கூடும். முருகா சரணம், முருகா சரணம் என்று என் நாமத்தை சொல்லிக்கொண்டே இரு. என் நாமத்தை சொல்ல சொல்ல உனக்கான துன்பங்கள் விலகி இன்பத்திற்கான சந்தோஷத்திற்கான வழிகள் கிடைக்கும். உன் வாழ்க்கையை மாற்றும் நிச்சயமாக என்னுடைய மந்திரம். நீ இழந்ததை திரும்ப பெறப்போகிறாய். உன் வாழ்க்கை வரும் பதினொன்றாம் தேதியிலிருந்து சந்தோஷம் நிறைந்ததாகும். பிறகு பார், உன் பாதை அனைத்தும் சந்தோஷம் நிறைந்ததே. உன் சந்தோஷம் தரும் அனைத்தும் உன் வீடு தேடி வரப்போகிறது. வாழ்க்கையில் இனி கஷ்டம் துன்பம் என்பதே உனக்கில்லை. எல்லாம் நல்லதொரு முடிவுக்கு வரப்போகிறது. இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு, சத்திய வாக்கு. ஆம் செல்லமே, உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.